இன்றைய காலகட்டத்தில் யாருக்காவது நம்ம அட்வைஸ் பண்ணாலோ அல்லது எச்சரிக்கை கொடுத்தாலோ அதை அசால்ட்டா விட்டு விட்டுருவாங்க. இந்த மாதிரி பழக்கம் உடையவரா நீங்க? உங்களுக்காக ஒரு கதையை சொல்ல போறேன். ஒரு நாட்டுல கலையரங்கம் ஒன்றுல உலக பிரசித்தி பெற்ற கலை நிகழ்ச்சியை நடத்த எல்லா ஒழுங்குகளும் செய்யப்பட்டு வந்தது. மாலை 6 மணிக்கு துவங்குன்னு சொல்லி தாமதமாக்கி கொண்டே இருந்தது. எல்லாரும் முறுமுறுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. திடீரென திரையை திறந்த ஒருவர் ஆழ்ந்த குரல்ல ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. கலையரங்கம் தீப்பிடித்துள்ளது, ஆதலால எல்லாரும் அரங்கை விட்டு வெளியே சென்று விடுங்கள் சொல்லி அறிவிப்பு வந்தது. ஆனா மத்தவங்க எல்லாரும் இவரு ஒரு நகைச்சுவை நடிகர் தானே, நல்லா கேலி செய்யறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அமைதியா காத்திருந்தாங்க. சற்று நேரம் கழிச்சதும் திரையை திறந்து இன்னொருவர் கண்டிப்பான குரல்ல அரங்கு தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா எல்லாரும் இதை கேட்ட உடனே கரகோஷத்தை எழுப்பி சந்தோஷப்பட்டாங்க. முதல்ல நம்மளைய பைத்தியக்காரங்களாக்கி விட்டு உண்மையான நிகழ்ச்சி நடத்துவாங்க போல இருக்குன்னு சொல்லி எல்லாரும் மறுபடியும் காத்திருந்தாங்க. மூன்றாவது முறையாக ஒருவர் பதட்டத்தோடு கலையரங்குல தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது, எல்லாரும் உடனே ஓடிவிடுங்க, உங்க உயிருக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட சொன்னாரு. அப்போதுதான் மக்கள் எல்லாரும் வெளியே எரிந்து கொண்டிருக்கிற தீய பார்த்து ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா நேரம் தாமதமானதுனால அநேகர் நெருப்புல கருகி மாண்டும் போனாங்க. இதே போல சம்பவம் பழைய ஏற்பாட்டிலையும் நடந்திருக்கு. நோவா 120 வருஷமாக எச்சரிப்பை கொடுத்தும் ஜனங்கள் மனம் திரும்பாம அநேகர் மாண்டு போனதையும் நம்மளால பார்க்க முடியும். அதே தாங்க இன்றைய தினத்திலையும் இந்த நாட்கள்லையும் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக எச்சரிப்புகள் இயற்கையின் மூலியமாகவும் வேதாகமத்தின் மூலியமாகவும் மனிதர்கள் மூலியமாகவும் தேவன் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாரு. ஆனா இன்றைய தினத்திலையும் நாம அந்த எச்சரிப்பை அசால்ட்டாக எண்ணிக்கொண்டு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா வேதவசனம் இவ்வாறாக சொல்கிறது, இதோ சூளையை போல் எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் துரும்பாய் இருப்பார்கள் சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஆதலால கடைசி கால எச்சரிப்பை உணர்ந்தவர்களாக நாம ஆண்டவருடைய குணத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் மாறுவோம். ஆமென்.